வணக்கம், welcome to anatomy in Tamil. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். 2026ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம அனாட்டமி வீடியோஸில் வந்து ஸ்கின், அதாவது நம்ம தோலை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கின்னு தான் வந்து உடம்புலேயே ஒரு லார்ஜஸ்ட் ஆர்கன். அது வந்து it's part of the integumentary சிஸ்டம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தோல், தலைமயிர், அப்புறம் உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த மயிர்கள், அப்புறம் நகம், பல்லில் இருக்க எனாமல், இது எல்லாமே இன்டெக்மெண்ட்ரி சிஸ்டத்தை சேர்ந்தது. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கின்னோட அனாட்டமியை பற்றி பார்க்க போகிறோம். என்கிட்ட இந்த மாடல் இருக்குது. இந்த மாடலில் வந்து நம்ம ஸ்கின்னில் உள்ள லேயர்ஸ்லாம் என்னென்ன, அதில் வேறு என்னென்ன விஷயங்கள் இந்த மாடலில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நான் உங்களுக்கு இயன்ற வரை சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்கின் தான் லார்ஜஸ்ட் ஆர்கன் இந்த பாடி. இதில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நம்மளுக்கு இல்லையா? ஸ்கின் வந்து பல விஷயத்துக்கு நம்மளுக்கு பயன்படுது. ஒன்று வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகாமல் இருக்க ஒரு தடுப்பு சுவரே வந்து நம்ம ஸ்கின்னு தான். ஸோ ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபங்க்ஷன் தருது. அப்புறம் கண்டெயின் பண்ணுது இல்லையா? உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் கண்டெய்ன்டாக அமுக்கி ஒரு இடமா வச்சிருக்குது இல்லையா? ஒரு ஒரு நம்ம ஒரு பேக்கேஜ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கண்டெயின் பண்ணி பேக்கேஜாக வச்சுருக்கு. அப்புறம் நம்மளுடைய தொடு உணர்வு, அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து அது ரொம்ப நம்ம உணர்வுகள் தொடுறது, வலி, வெப்பம், இது எல்லாத்தையும் உணர்றதுக்கு அது பயன்படுது. அது போக நம்ம உடம்புல டெம்பரேச்சரை ரெகுலேட் பண்ணும் இல்லைங்களா? ரொம்ப குளிர்னாலோ இல்லை சூடாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வேர்வை சுரந்து அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து விட்டமின் டியை சிந்தசைஸ் பண்ணுது சூரிய ஒளி மூலியமாக. இந்த மாதிரி பல விஷயங்கள், பல ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் the skin நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டிவ் ஃபங்க்ஷன் இருக்குது, சென்சரி ஃபங்க்ஷன் இருக்குது, கண்டெய்ன்மெண்ட் ஃபங்க்ஷன் இருக்குது, டெம்பரேச்சர் ரெகுலேஷன் ஃபங்க்ஷன் இருக்குது, சிந்தசிஸ் ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்கின்ல உள்ள லேயர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த நான் அந்த லைன் வச்சுருக்கீங்களா, இதுக்கு மேலே உள்ளது வந்து எபிடெர்மிஸ், இந்த பகுதி ஃபுல்லாக டெர்மிஸ், இந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து ஹைப்போடெர்மிஸ் இல்லைன்னா சப்க்யூட்டனஸ் ஃபாஷியான்னு சொல்லுவோம். இந்த எபிடெர்மிஸில் வந்து பல லேயர்ஸ் இருக்குது. இந்த மேலே இருக்குது இல்லைங்களா, இந்த சூப்பர்ஃபிஷியல் லேயர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த லேயர் வந்து ஸ்ட்ரேட்டம் கார்னியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரேட்டம் கார்னியம் இந்த லேயர் தான் உதிர்றது. 25லேருந்து 45 நாளைக்குள்ளே உங்களுடைய ஸ்கின் செல்ஸ் எல்லாமே இறந்து போய் உதிர்ந்து புது ஸ்கின் செல்ஸ் ரீப்ளேஸ் ஆகிடும். அப்போ கான்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேசல் லேயரில் புது செல்ஸ் உற்பத்தியாகி அது படிப்படியாக மேலே ஒரு ஒரு லேயராக வந்து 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 இந்த லேயருக்கு வரும்போது உதிர்ந்துடும். நம்ம ஒரு நாளைக்கு மூஞ்சி கழுவுறோம், துடைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போல்லாம் நம்மளை அறியாமலே நம்மளோட டெட் ஸ்கின் செல்ஸ் வந்து நம்மளை விட்டு, நம்ம உடம்பை விட்டு உதிர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ 25லேருந்து 45 நாளைக்குள்ளே நம்மளுக்கு ஒரு புது செல்ஸ் வந்து உருவாயிடுது. இப்போ உங்கள் ஸ்கின்ல ஒரு சின்ன அப்ரேஷன்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கார் மறையிறது எப்படின்னா, அந்த அப்படியே வந்து அந்த சின்ன காயம் மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு உதிர்ந்து புது செல்ஸ் வந்து அதில் ரீப்ளேஸ் ஆகும்போது உங்களுக்கு அது நீங்கள் ஆறிடுது அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. பட் அதுதான் நடக்குது இங்கே.
இப்போ ஸ்ட்ரேட்டம் கார்னியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரேட்டம் கார்னியம் இது போக நம்ம உள்ளங்கையிலையும் பாதத்துலேயும் இருக்கு இல்லைங்களா, அந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ஸ்கின்னு பாதத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின் எல்லாம் வந்து இன்னொரு லேயர் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது வந்து ஸ்ட்ரேட்டம் லூசிடம்னு சொல்லுவோம். ஸ்ட்ரேட்டம் லூசிடம் அது வந்து மற்ற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்கின்ல இருக்காது. பாதத்துலேயும் உள்ளங்கையிலையும் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னு கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த திக் ஸ்கின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல மட்டும்தான் அந்த லேயர் இருக்கும், இல்லாட்டி அந்த லேயர் மிஸ்ஸிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரேட்டம் கிரானுலோசம் அப்படின்னு சொல்லுவோம். Stratum granulosum. So stratum granulosum வந்து இந்த லேயர்னு வச்சுக்கோங்க. இந்த லேயர் ஸ்ட்ரேட்டம் கிரானுலோசம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இருங்க வரேன், இது அஞ்சாவது லேயரு, இது 4, இது 3, அப்போது 2 1 வந்து உங்களுக்கு இந்த கோடு மாதிரி இருக்கிற லேயர், இந்த கோடு மாதிரி இருக்குது பாருங்களேன், இந்த லேயர் தான். அந்த லேயர் தான் வந்து ஸ்ட்ரேட்டம் பெசலிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் எபிடெர்மிஸையும் டெர்மிஸையும் இணைக்கிறது. ஓகேங்களா? அப்போது இது வந்து ஸ்ட்ரேட்டம் கார்னியம். இந்த எல்லோ கலரில் வந்து இந்த ஃப்ளாட் இங்கே வருது பாருங்கள், இது ஸ்ட்ரேட்டம் லூசிடம். இது வந்து ஸ்ட்ரேட்டம் கிரானுலோசம், இது வந்து ஸ்ட்ரேட்டம் ஸ்பைனோசம், அப்புறம் இது வந்து ஸ்ட்ரேட்டம் பெசாலிஸ். ஓகே, பேஸில் இருக்கு இல்லையா, அதனால பெசாலிஸ், ஸ்ட்ரேட்டம் பெசாலிஸ். ஓகேங்களா? இந்த எபிடெர்மிஸ் எல்லாமே, இந்த ஸ்கின் செல்ஸ் எல்லாமே வந்து கெராட்டினோசைட்ஸ்லேருந்து உருவாகிறது. அது ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டீன். ஓகேங்களா? கெராட்டின்றது டைப் ஆஃப் ப்ரோட்டீன். ஸோ இது வந்து கெராட்டினோசைட்ஸ். ஸ்ட்ராட்டிஃபைடு ஸ்ட்ராட்டிஃபைனா லேயர்டுன்னு வச்சுக்கோங்க, லேயர்டு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கெராட்டின் செல்ஸு. இங்கே வந்து அந்த புது செல்கள் உற்பத்தியாகி ஒரு ஒரு லேயராக மேலே வந்து இந்த லேயருக்கு வந்து அது ஊத்துருந்துருது. இப்போது நம்ம வந்து லேயர்ஸ் ஆஃப் எபிடெர்மிஸை தான் பார்த்தோம். இப்போ இது ஃபுல்லாகவே டெர்மிஸ் தான். ஓகேங்களா? இப்போது இது ஃபுல்லாகவே டெர்மிஸ். இந்த டெர்மிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதி. இப்போ இதில் பார்த்தீங்க என்னென்ன மெயினாக பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து நம்மளோட ஹேர் செல்ஸ் இல்லைங்களா? இப்போ கூஸ் பம்ப்ஸ் வருது, மயிர் கூச்செறிதல் வருது அப்படின்னா இந்த ஹேர் செல்ஸ்லாம் அப்படி எரெக்ட் ஆகும். இது எரெக்ட் ஆகிறதுக்கு இங்கே பாருங்கள் ஒரு மசில் மாதிரி இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள் ஒரு மசில் மாதிரி இருக்கா? இதெல்லாம் வந்து எரெக்டார் பைலை மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மசில்ஸ் கான்ட்ராக்ட் ஆகி தான் இந்த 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 மயிர் இந்த இந்த முடியை வந்து பிடிச்சி இழுக்குது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த கூஸ் பம்ப்ஸ் வருது. அது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு உடம்பு சிலிக்கிறப்ப ஏற்படக்கூடிய ஒரு உணர்வில் அது வந்து நடக்கும். அது போக நீங்களே பார்த்தீங்க நிறைய ஃப்ரீ நர்வ் எண்டிங்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு தொட்டாலோ ஒரு வலியவோ ஒரு வெப்பத்தையோ எப்படி நீங்கள் உணர்றீங்க? உங்கள் ஸ்கின்ல வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் பிரிக் ஆயிடுச்சுன்னா எப்படி உணர்றீங்க? ஏன்னா இந்த அஃபரண்ட் நர்வ் எண்டிங்ஸ், இது வந்து ஸ்வெட் கிளான்ஸ். ஓகேங்களா? நம்ம வேர்வை ஸ்வெட்டை உருவாக்கக்கூடிய ஸ்வெட் கிளான்ஸ் இருக்கும். அது போக இந்த ரொம்ப deepest part of the sweat glands வந்து இந்த சப்கியூட்டேனியஸ் ஃபேஷியாலே இருக்கும். நிறையா பிளட் வெசல்ஸும் இருக்கும். அப்புறம் வந்து ஸ்வெட் கிளான்ஸும் அந்த ஹைப்போடெர்மிஸ் லேயர்லேயும் இருக்கும். சரிங்களா? அது போக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இங்கே இருக்குது பாருங்கள், செபேஷியஸ் கிளான்ஸ் சொல்லுவோம். சீபம்ன்ற லிக்விடை ப்ரொடியூஸ் பண்ணி உங்கள் ஸ்கின்னுக்கான ஒரு ஆயிலி டெக்ஸ்சரை கொடுக்கும். ஸோ அப்போ வந்து இங்கே பாருங்கள், நம்ம இந்த டெர்மிஸ் வந்து ரொம்ப பிஸியான ஒரு லேயராக இருக்குது இல்லைங்களா? ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஃப்ரீ நர்வ் எண்டிங்ஸ் பார்த்தோம், ஆர்டீரியோல்ஸ் பார்த்தோம், ரத்த நாளங்கள், அதுக்கு உண்டான வெயின்ஸ் பார்க்குறோம், அதுக்கப்புறம் free nerve endings, hair follicles பார்க்குறோம், எரெக்டர் பைலை மசில்ஸ் பார்க்குறோம், ஸ்வெட் அண்ட் செபேஷியஸ் கிளான்ஸ் பார்க்குறோம். இந்த மாதிரியான ரொம்ப ஒரு எல்லா முக்கியமான விஷயங்களுமே இந்த டெர்மிஸ் தான். அதாவது இந்த எபிடெர்மிஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லேயர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த சப்கியூட்டேனியஸ் லேயர் இருக்கும். அதுலேயும் deepest part of the sweat glands இருக்கும். நிறைய ரத்த நாளங்கள், வெயின்ஸ் அண்ட் ஆர்ட்ரிஸ் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் அதுக்கு கீழே இன்னொரு லேயர் ஆஃப் ஒரு ஃபாஷியா இருக்கும். இது சூப்பர்ஃபிஷியல் ஃபாஷியா, அதை டீப் ஃபாஷியான்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடியில் தான் நம்மளுடைய தசைகள், உடல் உறுப்புகள் அதெல்லாம். சரிங்களா? அப்போ வந்து நம்ம தோல்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தோலை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் ஜூம் பண்ணிங்கன்னா அதில் இவ்வளோ லேயர் இருக்குது, அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இப்போ இது கிளினிக்கலி என்னென்ன விஷயங்கள் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, இந்த டெர்மிஸில் தான் வந்து இது டெர்மிஸ் வந்து எலாஸ்டின் அண்ட் கொலாஜன் ஃபைபர்ஸ்னால உருவானது. இப்போ உங்கள் ஸ்கின்ல வந்து ஒரு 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 கோடு மாதிரிலாம் வருதுன்னா அது வந்து அந்த அந்த கொலாஜன் ஃபைபர்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த டெர்மிஸில், அது வந்து இப்போ இப்போ இப்படி இப்படி பேரலாக இப்படி அரேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா உங்களுக்கு அதே மாதிரி அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் வந்து அதே அதே லைனில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சர்ஜன் வந்து ஒரு தோலில் வந்து ஒரு அறுத்து உடம்புல ஏதோ ஒரு பகுதியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், சர்ஜரி பண்ணணும் அப்படின்னா அப்போ வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த அது வந்து அந்த லைனுக்கு பேரலாக தான் இன்சிஷன் போட முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஹீலிங் நடக்கும்போது அதிகமான ஒரு ஸ்கார் ஃபார்ம் ஆகுது. அதே நேரத்தில் அந்த சர்ஜரியோட நேச்சரை பொறுத்து, அந்த அறுவை சிகிச்சையோட நேச்சரை பொறுத்து, அது இயல்பை பொறுத்து நம்ம வந்து வேறு மாதிரி வந்து பர்பண்டிகுலர் ஆஃப் the அந்த லைன்ஸுக்கு இந்த கொலாஜன் லைன் எப்படி இருக்கோ, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இந்த கொலாஜன் லைன்ஸ் தெரியுது அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த லைனுக்கு பேரலாக ஒரு அது தோல் மேலே கோடு போட்டு அறுத்தாங்கன்னா அது சீக்கிரமாக வரும். பட் அதுவே இப்படி அறுத்துட்டாங்க அப்படின்னா அது கேப்பிங் ஆகிடும், அதிகம் ஓப்பன் ஆகி அது ஹீல் ஆகும்போது நிறையா ஸ்கார் உருவாகும். அதனால வந்து அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அது ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான இன்சிஷனை அந்த உடம்புல எந்த இடத்துல எப்படி போடணும், அதுக்கு பேர் க்ளீவேஜ் லைன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த க்ளீவேஜ் லைன்ஸை அவங்களுக்கு தெரியும் உடம்புல எந்தெந்த பகுதியில் எப்படி க்ளீவேஜ் லைன்ஸ் இருக்குங்கிறதுக்கு ஒரு நீங்கள் அனட்டமி புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான நிறையா படங்கள் கிடைக்கும், பாருங்கள். அதுக்கு பேரலாக ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொன்று இந்த ஸ்கின் அனட்டமியில் நம்ம கிளினிக்கலாக தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பேர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, நம்ம தீக்காயங்கள். இப்போ தீக்காயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் டிகிரி பேர்ன்ஸ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட டெர்மிஸ் வரைக்கும் தான் அஃபெக்ட் ஆயிருக்கும்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு மைனரான தீக்காயம், ஒரு அயன் பாக்ஸ் சூடில் பட்டுட்டீங்க, ஸ்கின் இதுவாகிடுச்சு அப்படின்னா அதெல்லாம் டெர்மிஸை மட்டும்தான் பாதிக்குது. பட் அதுவே வந்து ஒரு அது வந்து ஃபஸ்ட் டிகிரி பர்ன்ஸ்னு சொல்லுவோம். செகண்ட் டிகிரி பர்ன்ஸ்னால் டெர்மிஸ் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் தூரம் சாரி எபிடெர்மிஸ் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் தூரம் டெர்மிஸ்குள்ளேயும் வந்துருச்சு அந்த காயம் அப்படின்னா அது வந்து செகண்ட் டிகிரி. தேர்ட் டிகிரி பர்ன்ஸுங்கிறது எபிடெர்மிஸ் டெர்மிஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக கிட்டத்தட்ட அடியில் ஸ்கின் ஃபுல்லாகவே அஃபெக்ட் ஆகி அடியில் உள்ள ஸ்ட்ரக்சர்ஸ் போன் வரைக்கும் கூட சமயத்தில் டீப்பாக போயிடும். அந்த மாதிரி தேர்ட் டிகிரி பர்ன்ஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கின் கிராஃப்டிங் மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இது மற்றபடி ஃபஸ்ட் டிகிரி செகண்ட் டிகிரிங்கிறது வந்து அதுவே வந்து நம்ம அதுக்குண்டான சிகிச்சைகள் எடுக்க தான் வேணும். ஆனால் அது வந்து குணமாயிடும். அதாவது அறுவை சிகிச்சைகள், ஸ்கின் கிராஃப்டிங் அந்த மாதிரிலாம் தேவைப்படாது. சரிங்களா? அதனால் அந்த ஸ்கின் அனாட்டமி நம்ம படிக்கும்போது அதையும் தெரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஒரு சென்சரி அசஸ்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ நர்வ் எண்டிங்ஸ் இங்கே தான் இருக்குது. அப்போ மேலே இத்தனை லேயர் இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்து இப்போ ஒரு மோனோஃபிலமெண்ட் வச்சு டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்ல ப்ரெஷர் கொடுத்தா தான் இந்த நர்வ் எண்டிங்ஸ்லாம் அதை பிக்கப் பண்ண முடியும். அப்போ there is ஒரு த்ரெஷோல்டு இருக்குது. நீங்கள் ரொம்ப பட்டும் படாமல் அவங்கள கண்ணை மூட சொல்லி ரொம்ப பட்டும் படாமல் அப்படி வைக்கிறீங்கன்னா அவங்களால உணர முடியாது. உடனே நீங்கள் அவங்களுக்கு சென்சேஷன் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சென்சரி அசஸ்மெண்ட் பண்ணும்போது அந்த மோனோஃபிலமெண்ட் டிஃப்ளெக்ட் ஆகணும், அது டிஃப்ளெக்ட் ஆகணும், அதை வளையணும். அப்படி வளைஞ்சாதான் அந்த அந்த அது வந்து ஒரு அடிக்குவேட்டான இம்பல்ஸு, அது வந்து அந்த த்ரெஷோல்டை தாண்டி இந்த நர்வ் எண்டிங்ஸால் பிக்கப் பண்ணி அவங்களால அதை உணர முடியும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம கிளினிக்கலாக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.